வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிதம்பரம் தில்லையம்மன் நகர் பள்ளிப்படையில் இருக்கிற வரசக்தி மாரியம்மன் மற்றும் வாராகி அம்மன் கோவிலை பற்றி தான். இந்த கோவில் சமீபத்தில் தான் குடமுழுக்கு நடைபெற்றது. இந்த கோவிலில் இருக்கிற ஒவ்வொரு சுதை சிற்பங்களும் ஓவியங்களும் நம்மிடம் பேசும். அதான் மாதிரி ஒரு அழகான ஒரு கோவில் அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்றைக்கி சிதம்பரத்தில் இந்த பள்ளிப்படையில் இருக்கிற வரசக்தி மாரியம்மன் கோவில் தான் நிச்சயமாக சொல்லலாம். அமைதியான இடம், அழகான கோவில். இந்த கோவிலில் என்ன ஒரு மிகப்பெரிய சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற கோபுரமும் தில்லைக்காளியம்மன் கோபுரமும் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. குறிப்பாக திருமணமாகாத, ரொம்ப தள்ளி போகுது, கிரக தோஷங்கள் அதை மாதிரி இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து அம்பாளை வழிபட்டால் திருமண தடை நீங்கிறதாகவும், குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த கோவிலில் வந்து வரசக்தி மாரியம்மனையும் வாராகி அம்மனையும் வழிபட்டால் புத்திரபாக்கியம் கிடைப்பதாகவும் நம்பப்படுகிறது. இந்த கோவில் திருப்பணி ஆரம்பித்து நீண்ட காலம் ஆச்சு. ஒவ்வொரு வேலைப்பாடும் பார்த்து பார்த்து செய்யப்பட்ட வேலைப்பாடுகள். இங்கே வந்து நீங்கள் அந்த கோவிலை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு தனி மன அமைதியே கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த கோவிலை வடிவமைச்சிருக்காங்க இந்த கோவில் நிர்வாகத்தினர். கோவில்னா அமைதி, அழகு, அதோடு சேர்ந்து அற்புதங்களும் உண்டு. இந்த கோவிலில் இது எல்லாமே இருக்கு. தீராத கடன் பிரச்சனை இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிற நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நேராக இந்த கோவிலுக்கு வாங்க. வரசக்தி மாரியம்மனுக்கும் வாராகி அம்மனுக்கும் நல்ல மனம் குளிர ஒரு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிறதா பக்தர்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க. இது நம்பப்படுற ஒரு விஷயம். கோவிலில் விநாயகர், முருகன், ஐயப்பன் என அனைத்து தெய்வங்களும் மிக அற்புதமாக அழகாக அமைஞ்சிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய தனி சிறப்பு. இப்படிப்பட்ட கோவில்கள் நகர்ப்புறங்களில் இருந்தால் அது மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். ஆனால் இது வந்து கிராமப்புறங்களில் இருக்குது, அதாவது நகர ஒட்டிய பகுதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த கோவில் பற்றிலாம் தெரியறதுக்கான அதிக வாய்ப்பு கிடையாது. அதனால தான் நான் என்னுடைய சேனலில் இதேமாரி இருக்கிற கோவில்களை தேடி தேடி உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கோவிலுக்கு போகணுன்னா நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம். நம்ம வடக்கு மெயின் ரோடு கடைசி வந்தீங்கன்னா ஒரு சர்ச் இருக்கும். அந்த சர்ச் ரோட்டில் நேராக வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்துடலாம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப கிட்டவே இந்த கோவில் இருக்குது. வரங்களை அள்ளித்தரும் வரசக்தி மாரியம்மன், கேட்ட வரங்களை கேட்டபடி கொடுக்கும் வாராகி அம்மன், இந்த இரண்டுமே இந்த கோவிலில் மிகப்பெரிய சிறப்பு. அதை விட என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, வாராகி அம்மன் சன்னதி இந்த வரசக்தி மாரியம்மன் சன்னதிக்கு மேல் தளத்தில் அமைந்திருக்கிறது ஒரு தனி சிறப்பு. இப்படி ஒரு சிறப்பான அம்சம் வேறு எந்த கோவில்லையும் நீங்கள் பார்க்கவே முடியாது. இந்த கோவிலில் இருக்கிற மகா மண்டபத்தில் ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி அமைதியாக உட்காருங்க. உங்கள் மனசில் எவ்வளோ பெரிய மாறுதல்கள் கிடைக்குதுங்கிறத நீங்களே கண் கூட பார்க்கலாம். வரசக்தி மாரியம்மன் ஆலயத்திற்கு வாருங்கள், வரங்கள் அனைத்தையும் பெறுங்கள். வாழ்வில் சகல நன்மைகளையும் பெற்றிட நீங்களும் ஒரு முறை அவசியம் இந்த கோவிலுக்கு வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.